ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா நேற்று வந்து கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் உங்களுக்கெல்லாம் முதல் பிடிச்சிருந்ததான்றதை சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ரொம்ப அதாவது மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு பெரிய சொம்பை தான் வந்துட்டு புள்ளிகேங்க்கு தூக்கியிருக்கார் அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. செம்ம காண்டாக இருந்தது. அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் பண்ணிட்டார். என்னென்னா மக்கள் எல்லாருக்குமே தெரியுது, Nixon அந்த vijay varma ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணது ஃபோர்ஜரி வேலை, கிரிமினல் வேலை, சரிங்களா? அதை ஈஸியாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. அவர் வந்து இந்த கார்டை வந்து இந்த முனையில் கிழிச்சது பிடிச்சது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. பட் கமலஹாசன் அவர்கள் அதை வந்துட்டு மக்கள் கேட்ட கருத்துக்கு எல்லாருமே அவருக்கு போயிருக்கு. ஆனால் எனக்கு புரிஞ்சிருச்சு, மக்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து சின்ன சின்ன கொஷின்லாம் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணார். செம்ம காண்டாயிடுச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அப்ரிஷியேட் பண்ணோம் இல்லையா? அந்த விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுறாரு நம்ம அர்ச்சனா கிட்ட. அர்ச்சனா, நீங்கள் வந்துட்டு ஒரு 3 வாட்டி bigboss கிட்ட அந்த மைக்கில் ஒரு விஷயத்த சொன்னீங்களே இல்லையா அப்படின்னு ஆரம்பித்தோடனே நம்ம அர்ச்சனா எந்திரிச்சாங்க, சிரித்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிளாப்ஸ் அள்ளுது. ஸோ எல்லாருமே அந்த விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே 2 ஜட்ஜி இருந்தாங்க. ஒன்று வந்துட்டு சொம்பு தூக்கி மலுமட்டத்தனமாக கம்முன்னு அப்படியே பேக்குமாக நின்றுட்டு இருந்தாப்புல. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு தேவை புள்ளிகாங் வின் பண்ணணும், சரிங்களா? அதுக்காக அவர் எந்த எல்லைக்கு வேணாலும் போவார். ஆனால் இந்த பக்கம் இருக்கிறவங்க புள்ளிகாங் பக்கமும் கிடையாது, பி டீம் பக்கமும் கிடையாது. அதை நீங்கள் டிக்கெட்டு ஃபினாலே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அர்ச்சனா வந்து அந்த விஷயத்தை அங்கே எடுத்து வச்சதுனால bigboss அது கரெக்டுன்ற ஒரு காரணத்தினால தான் அந்த எவிக்ஷன் கார்டே தூக்குனாப்புல. ஸோ அந்த எவிக்ஷன் கார்டை தூக்குனதுக்கு அப்புறமா தான் ஸோ அந்த எவிக்ஷன் கார்டையே அவர் தூக்கியிருக்காருன்னா அங்கே ஒரு கோல்மால் நடந்திருக்கு. அப்படின்போது bigboss கரெக்டுன்னு சொன்ன விஷயத்த இங்கே வந்து கமலஹாசன் அவர்கள் இல்லைங்க அர்ச்சனா, நீங்கள் இதுக்கப்புறமா வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் நல்லா யோசிச்சுட்டு வைங்களாம். அப்படி யோசிச்சு பேச இருந்துச்சுன்னா கமலஹாசன் அவர்கள் நிறைய யோசிச்சு பேசணும். அவர் யோசிக்காமல் இங்கே வந்து புள்ளிகாங்க்கு சப்போர்ட் பண்ணணுன்ற நோக்கத்தில் அவங்க கருத்து எடுத்து வச்ச விஷயங்களே தப்புன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாப்புல. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் மக்கள் வந்து கைத்தட்டணும்? ஸோ அந்த கைத்தட்டிலே நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், மக்கள் எல்லாமே எதிர்பார்க்குறாங்க இந்த ஒரு தப்பு நடந்திருக்கு, இதுக்கு கமலஹாசன் அவர்கள் என்ன கருத்து சொல்ல போகிறான்னு பார்த்தா மொக்கையாக வந்து முடிச்சுட்டு போயிட்டாப்புல. செம்ம காண்டாயிடுச்சு. இருந்தாலும் அர்ச்சனாங்க எடுத்து வச்சது, தைரியமாக எடுத்து வச்சது, ஈவன் அந்த சொம்புக்கு தோணாத விஷயத்தை இவங்க எடுத்து வச்சது எப்பவுமே மாஸ் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.